இந்தி திணிப்பிற்கு எதிராக தீக்குளித்து உயிர் தியாகம் செய்த அரங்கநாதனின் நினைவிடத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்தியை ஆட்சி மொழியாக நிறைவேற்றப்பட்ட அலுவல் மொழி சட்டம் 1963 அமல்படுத்துவதை கண்டித்து 1965ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அரங்கநாதன் தீக்குளித்து தனது இன்னுயிரை நீத்தார். அவரது தியாகத்தை போற்றும் வகையில் சென்னை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் சுகாதாரத்துறை அமைச்சருமான மா. சுப்பிரமணியன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வீர வணக்க கோஷங்களை எழுப்பினர்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில இங்கு வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். அதுல சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக அனைத்து நிர்வாகிகளும், அனைத்து மட்ட நிர்வாகிகளும் வந்து ஒவ்வொரு ஆண்டும் இது இங்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். திமுக மட்டுமே இதனை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஆக அவர்களுக்கு குடும்பத்தின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.